வணக்கம். கேரளால ஒரு மாபெரும் கும்பமேளா நடந்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியுமா? எப்படி வடநாட்டில் ஒரு பெரும் கும்பமேளா சென்ற ஆண்டு நடந்ததோ அதே மாதிரி இப்போ கேரளால ஒரு கும்பமேளா நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் 270 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அற்புதமான மாபெரும் கும்பமேளா நடந்து கொண்டிருக்கிறது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் வரும் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரை அந்த கும்பமேளா நடந்து கொண்டிருக்கின்றது. வடநாட்டில் எப்படி லட்சக்கணக்கான பக்தர்கள் கும்பமேளாவில் கலந்து கொள்கின்றனரோ அதே போல் கேரளாவில் நடக்கும் இந்த கும்பமேளாவில் தினமும் பல்லாயிரம் பேர், குறைஞ்சபட்சம் 50,000 பேர் கலந்து வெகு விமரிசையாக அந்த ஒரு அற்புதமான திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திருவிழா எங்கே நடக்கின்றது? 270 ஆண்டுகள் கழித்து அந்த திருவிழா ஏன் இப்போது நடைபெறுகின்றது? இத்தனை ஆண்டுகளாக அது ஏன் நடக்கவில்லை? அதற்கான காரணங்களையும் அந்த திருவிழா பற்றிய விவரங்களையும் இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் மாபெரும் ஒரு நதி ஓடுகின்றது. அந்த நதியின் பெயர் பார்த்தீங்கன்னா பாரதப்புழா. அது நம்முடைய தமிழ்நாட்டின் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலைன்னு சொல்லுவோம். அதற்கு நேர் எதிரே அந்த பக்கமாக கேரளாவில் ஓடுகின்ற ஒரு அற்புதமான நதி. மலப்புரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நதியை நீல நதின்னு கூட சொல்லுவாங்க. அந்த நீல நதி கரையில் தாங்க முத்தேவர் கோயில்கள் இருக்கின்றன. முத்தேவர் என்றது 3 தேவர்கள்: பிரம்மா, விஷ்ணு, சிவா. ஆக்கும் காக்கும் அழிக்கும் கடவுள்களான பிரம்மா, விஷ்ணு, சிவா இந்த 3 பேருக்குமான ஒரு அற்புதமான ஆலயங்கள் அந்த இடத்துல இருக்குது. அங்கே தாங்க இந்த திருவிழா இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. கேரளாவில் இந்த திருவிழாவை Magha Mahotsavam அப்படின்ற பேரில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த Magha Mahotsavam கடைசியாக நடத்தப்பட்டது பார்த்தீங்கன்னா 1766 நடத்தப்பட்டது. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடத்தப்படாதது காரணம் அப்பொழுது படையெடுத்து வந்த முகலாய மன்னர்கள். ஹைதர் அலி என்னும் முகலாய மன்னன் 1766 கேரளாவில் புகுந்து பல இந்து ஆலயங்களை துவம்சம் செய்ததுனால அந்த திருவிழா அப்போது நின்று போனது. அதற்கப்புறம் நடத்தப்படவே இல்லை. 270 ஆண்டுகளுக்கு பிறகு பல இந்து அமைப்புகளின் முன்னெடுப்பின் காரணமாகவும் கேரள கவர்னர் அதுக்கு சப்போர்ட் பண்ணதன் காரணமாகவும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த திருவிழா மீண்டும் நடைபெற ஆரம்பித்துள்ளது. கேரளாவில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் Thirunavaya அப்படின்ற இடத்துல நவம் குண்டா என்ற ஒரு விஷ்ணு ஆலயம் இருக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா பிரம்மனுக்கும் ஒரு ஆலயம் இருக்கின்றது, சிவனுக்கும் ஒரு ஆலயம் இருக்கிறது. பிரம்மன் ஆலயம் மிக புகழ்பெற்றது. விஷ்ணு ஆலயம் இன்னுமே அதை விட மாபெரும் புகழ்பெற்ற ஒரு ஆலயம். அங்கே இருக்க சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷத்தை போக்கும் சிவன் கோயில் என்று அந்த காலத்திலேருந்து அதை தொழுதுகிட்டு வராங்க. அந்த ஒரு 3 தேவர்களும் இருக்கும் ஆலயத்தில் தான் இப்போ மீண்டும் அந்த Magha Mahotsavam என்ற ஒரு அற்புதமான ஒரு பெருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. நவம் குண்டா என்ற அந்த விஷ்ணு ஆலயம் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசத்தில் ஒரு அற்புதமான ஆலயம். பிரம்மா, விஷ்ணு, சிவா 3 பேருக்கும் சேர்ந்து ஒரு ஆலயம் இருப்பன்றது பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிக அரிது. அப்படி ஒரு அற்புதமான ஆலயமாக அந்த காலத்தில் சேரர்கள் ஆட்சி புரிந்த போதே அந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக திருவிழாக்கள்லாம் அந்த காலத்திலேயே, நான் சொல்கிறது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சேரர்களின் ஆட்சியிலே நடைபெற்று வந்த ஒரு அற்புதமான ஆலயம்தான் இந்த நவகுண்டா என்ற ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா 1755 சரியாக 270 ஆண்டுகளுக்கு முன்னால் கடைசி Mamankam, அதாவது கடைசியாக அந்த மகா மகோத்சவ திருவிழா நடைபெற்றதுங்க. அதுக்கப்புறம் ஹைதர் அலி உள்ளே புகுந்து அந்த கோவிலெல்லாம் அழிச்சதுனால அந்த மகாமகம் நிறுத்தப்பட்டது. அந்த காலத்தில் அந்த மகாமகம் நடந்தபோது பார்த்தீங்கன்னா பாரத புழை என்னும் அந்த நீல ஆற்றில் மக்கள் எல்லாம் பக்தர்கள் இறைவனை தொழுகின்றனர். இப்படி அந்த ஒரு Magha Snanam செய்யும் போது நாம் செய்த எல்லா பாவங்களும் நீங்கி நமக்கு இறையருள் கிடைப்பதாக கருதப்படுகின்றது. பாரத புழை என சொல்லப்படும் நீல ஆறு தென்னகத்து கங்கை என்று அழைக்கப்படுகின்றது. அந்த தென்னகத்து கங்கை ஓரம் நடத்தப்படுகின்ற இந்த மகா மகோத்சவ திருவிழாவில் நீங்களும் கலந்து கொண்டு அந்த முத்தேவர்களின் ஆகிய சிவா, விஷ்ணு, பிரம்மா 3 பேரின் அருளையும் பெறுங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா வரும் பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த திருவிழா நடைபெறுகின்றது. அதனால் கேரளா போகிறவங்க உடனே உங்கள் டிக்கெட்டை புக் பண்ணி போயிட்டு வாங்க. ஏன்னா ஒரு வாரம் தான் இன்னும் பாக்கி இருக்குது அந்த திருவிழா முடியறதுக்கு. கேரளாவில் இப்படி ஒரு கும்பமேளா நடைபெறுவது பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். அதனால் இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதுபோல் இந்த மாதிரி ஆன்மீக வீடியோக்கள் தான் நம்ம சேனலில் வரதுனால நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக வீடியோவில் உங்களை நான் காணுகின்றேன்.